இந்தியாவில் இரண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி முதலீடு செய்துள்ள ஐக்கிய அரபு அமீரகம், பிரதமர் மோடி பயணத்தின் பின்னணி. ஐக்கிய அரபு அமீரகம் நாட்டிற்கு பிரதமர் மோடி ஐந்தாவது முறையாக பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அந்த நாடு இந்தியாவில் சுமார் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இந்திய அந்நிய முதலீட்டில் ஏழாம் இடத்தில் இருந்த ஐக்கிய அரபு அமீரகம் தற்பொழுது நான்காம் இடத்தில் உள்ளது. கடந்த நிதியாண்டில் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு செய்த அந்நாடு இந்த நிதியாண்டில் மூன்று புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு செய்துள்ளது. இந்த சூழலில் பிரான்ஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு ஐந்தாவது முறையாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நிகழ்வாக இரு நாடுகளிடையே அதிகரித்து வரும் வர்த்தகம் காரணமாக டாலர் முறையில் இருந்து மாறி ரூபாய் மற்றும் திர்ஹம் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. இந்த முடிவு இறுதியாகும் பட்சத்தில் இந்தியா அமீரகம் இடையே இனி ரூபாய் திர்ஹம் பண பரிவர்த்தனைகள் தொடங்குவது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்துடன் அதிக நட்பு பாராட்டி வருகிறார். ஜி இருபது மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக அமீரகம் அழைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மோடிக்கு அமீரகத்தின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் சையத் என்ற விருது வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அமீரகம் சென்றுள்ள மோடியை அபுதாபி பட்டத்து இளவரசர் ஷேக் காலித் பின் முகமது பின் சையத் அல் நஹ்யான் விமான நிலையம் சென்று வரவேற்றார்.